Hello friends, Siragadikka Aasai serial today எபிசோடில் மீனா வந்து முத்துக்கிட்ட நடந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. ரோகிணி எப்பவுமே உனக்காக ஹெல்ப் பண்ணுறவன் கிடையாது. ஒருத்தர் தப்பு பண்ணிக்கும் போது மாட்டிக்கணும்னு நினச்சாக்க அந்த தப்புலேருந்து எப்படா தப்பிக்கிறதுன்னு சொல்லி யோசிப்பாங்களா, அதில் கூட இந்த பாயிண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு புரியல, நான் சொல்கிறது எதுவுமே உனக்கு புரியாது, ஆனால் நான் சொன்ன மாதிரி செய் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி இருந்துட்டு, மீனா ஆச்சா எல்லா வேலையும், இட்லி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆகிடும், நீ சாப்பிட்ரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ச ரவிக்கு எனக்கும் சண்டை வரும்போது என்னை குண்டு பூசணிக்கான்னு சொல்லிட்டான், அதனால் நான் வெயிட் குறைக்க போகிறேன், அதனால் எனக்கு ஒரே ஒரு ஆம்லேட் அதில் எல்லாத்தையுமே போட்டு எனக்காக செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மீனா இருந்துட்டு ரோகிணி வந்த உடனே thanks சொல்கிறாங்க. எதுக்காக எனக்கு thanks? இல்லை நீங்கள் பார்வதி ஆண்டியோட வீட்டில் பணம் போச்சு இல்லை, அதை நீங்கள் தான் உங்கள் செயினெல்லாம் விற்று கொடுத்ததா சொன்னாங்க, ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒன்று விடாமல் சொல்லி வச்சுருக்காங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அங்கேருந்து போயிடுறாங்க. இவங்க எப்போவுமே உங்களுக்காக ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டாங்க, இதில் ஏதோ ஒரு பாயிண்ட் இருக்குது, மர்மம் இருக்குது, இது என்ன இதுன்னு கண்டுபிடிக்கணும். அவங்க வீட்டுக்கு யாரெல்லாம் வந்தாங்கன்ற லிஸ்ட்டை நம்ம எடுத்தால் அந்த பணத்தை யார் எடுத்தாங்கன்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்லிடுறாங்க. முத்துவும் அதே தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி ஷோரூமில் இருக்கிற போது ஒருத்தர் திருஷ்டி பொம்மை வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தா நம்ம விஜயா. அதனால மனோஜ் இருந்துட்டு, இவன் எங்கள் அம்மாவை ஊரெல்லாம் வித்துட்டு இருப்பான், அதனால நானே இது எல்லா ஃபோட்டோ வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபோட்டோ வாங்கிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மீனா பூ கொடுத்துட்டு வரும்போது முருகன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முத்து சொன்ன மாதிரி ஸ்ப்ரே எடுத்து அடிச்சிடலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. பயந்து அந்த முருகன் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்ததாக சீதா வராங்க. சீதா கிட்ட நடந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. ஒருவேளை அவனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு கூட நினச்சிருக்கலாம்ல, இன்னொரு டைம் பார்த்தா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லுக்கா, மற்றபடி அவனே எஸ்கேப் ஆகி ஓடிடுவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிவா நம்ம வீட்லேயே ஒன்று விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவை